ஐக்கிய அரபு நாட்டின் அமைச்சர் தமிழ்நாட்டிற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை சந்தித்து மாண்புமிகு தொழில் வளர்ச்சித்துறையின் அமைச்சர் அவர்களின் தொழில்துறை அமைச்சர் அவர்களின் மூலம் தமிழகத்தின் தொழில் வளர்ச்சி குறித்து பேசுவதற்கு அவரும் அவருடன் அந்த நாட்டின் உயரிய அலுவலர்களும் தொழில் விற்பனர்களும் ஏறத்தாழ ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தமிழகத்திற்கு வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து கேரளா போன்ற மாநிலங்களுக்கும் செல்லவிருக்கிறார்கள். இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை தொழில்துறை அமைச்சரோடு நாளை சென்னையில் முதலமைச்சரை சந்திக்கவும் இருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர் தினந்தோறும் எங்கு சென்றாலும் நடைபயிற்சி, ஓட்டப்பயிற்சி மேற்கொள்வது பழக்கம் என்கின்ற வகையில் மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் ராஜா அவர்களிடத்தில் எடுத்துச் சொல்ல அவரும் தமிழகத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற ஹெல்த் வாக் அது குறித்து எடுத்துச் சொல்ல அவரும் இன்றைக்கு இந்த ஹெல்த் வாக்கில் எங்களுடன் பங்கேற்று ஓடினார், நடந்தார். மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி கொண்டார். இந்த சாலையின் இருமருங்கே இருக்கிற மரங்களும் இருமருங்கிலும் போடப்பட்டிருக்கிற இருக்கைகளும் செல்பி பாயிண்ட் போன்றவற்றையும் அனுபவித்து ரசித்தார். அவர் உலகிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இதுபோன்ற ஹெல்த் வாக் என்கின்ற வகையிலான இந்த திட்டம் என்பது முப்பத்தெட்டு மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கின்ற தகவலை சொன்னோம். உலகில் ஜப்பானில் டோக்கியோவில் மட்டும் ஒரே ஒரு பாதை இது போன்றிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் சார்பில் மரியாதைக்குரிய இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறையின் அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி அவர்கள் தான் இந்த சாலையை தொடங்கி வைத்து அன்றைக்கு கடும் மழையிலும் தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி எட்டு பாதைகளையும் இங்கிருந்து காணொலி வாயிலாக திறந்து வைத்தார்கள். எல்லா மாவட்டங்களிலும் தினந்தோறும் ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் நடந்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வேறொரு நாட்டின் ஒரு மிகப்பெரிய பல்வேறு துறைகளை, குறிப்பாக சிவில் ஏவியேஷன், எக்கானமி போன்ற பல்வேறு துறைகளை நிர்வகிக்கிற ஒரு அமைச்சர் இங்கே வந்து நம்முடைய ஹெல்த் வாக்கில் ஓடியது என்பது இங்கே இருக்கிற நடைபயிற்சி மேற்கொள்வோருக்கு அளித்த பெருமையாக கருதுகிறோம்.